என்னப்பா வேணும்? விவசாயத்துல ஏற்கனவே ஒரு இடம் சரியில்லாம வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளேயே போய் தூங்கணுங்கிற நிலைமையும் இருந்துச்சு. குடியிருக்கிற வீடு சம்பந்தமா பிரச்சனை வந்துச்சு. அதுல இப்ப அதெல்லாம் சரியாக்கி ஒரு தெளிவுக்கு கொண்டு வந்திருக்கேன். அடுத்து வில்லங்க இல்லாம குண்டக முண்டங்கள் விளைய வச்சா போதுமா?
விளையணும் சாமி, வீடு இன்னும் அமையல சாமி.
இந்தா இந்த தை மாதம் வீட்டை தேடித்தாரே, அருமையா இரு, சந்தோஷமா இருப்பா. வேற என்ன வேணும்? புண்ணியமா இரு. நீ எந்த ஏரியாயா? காளியம்மா இருக்காளா உங்க ஏரியாவில்? கால் விழுத்து பார்ப்போம். கருதாமிக்கு அப்படி சொல்லி என் பிள்ளை. என்னப்பா உன் பிள்ளைய பத்தி என்னப்பா செய்யணும் உனக்கு?
பிள்ளைக்கு வேலைக்கு ஒன்று சொல்லியிருந்தீங்க. சனிக்கிழமை வந்துட்டு போனேன். மூணு தடவை வர சொல்கிறீங்க.
இந்த பேர்ல முடி கண்ணமுடி. பிப்ரவரி மாதம் வேலை வாங்கி தாரேன், புண்ணியமா இருக்க வைக்க
பணம்.
தந்துட்டேன் பணம், போயிட்டு வா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு திண்டுக்கல், நண்டுக்கல் இல்ல திண்டுக்கல், திண்டுக்கல் வாப்பா வாப்பா.
திண்டுக்கல் வாங்க, திண்டுக்கல்.
தொழில் சம்பந்தமா மனம் நஷ்டப்பட்டு வந்து எப்பா தொழில் சம்பந்தமா பணம் நஷ்டப்பட்டு வந்தது யாரு? என்ன தொழில் பாக்குறியா? அதுல என்ன நஷ்டம் இருக்கு? என்னையா தொழில் பார்க்க? என்ன தொழில்? நீ
திண்டுக்கல் லாரி வச்சு மோட்டார் வச்சு
கால் விட்டு வரலாம். ஏப்பா உறவினர்கள் எல்லாம் பகை,
ஆமா சாமி,
அதனால தேவையில்லாத குழப்பம் ரெண்டு வருஷமா நடக்கு.
ஆமா சாமி,
வண்டி வாகனங்கள் அடிக்கடி ஆபத்தும் பிரச்சனையும், இப்ப நிறைய பண நஷ்டமும் முடக்கமும் கிடக்கு.
ஆமா சாமி.
அதனால இவையெல்லாம் நீக்கி தெளிவாக்கி தந்தா போதுமா?
போதும் சாமி.
என்ன வேணும் வேற?
நீ என்ன செய்ய சொல்ற நான் செய்யறேன் சாமி.
இந்தா கடன்கள் தீரும், போயிட்டு வா, புண்ணியமா இருடா. நல்லா.
சரி சாமி.
அதே திண்டுக்கல் சிமெண்டும் செங்கனையும் வச்சு பூசுற வேலை, சிமெண்டையும் செங்கனையும் வச்சு பூசுற வேலை.
இங்க வாங்கண்ணே, பின்னாடி இன்னும் சுத்தக்கூடாது. கேட்கற ஆளாவது ஒழுங்கா கேட்க கூடாது.
எத்தனை வீட்டை தச்சு கழிச்சாலும்.
அங்கிட்டு ஆள் போக வேண்டாமா? எப்படி போவாரு? வழி விடுங்க,
வாடா தம்பி வா.
வழி விடுங்க.
உன்னுடைய ஒரு கையில உள்ள தசைகள் வலியும் வீக்கமும் இருக்கும், இருக்கா? இது தொழிலுக்கு வேற எதுவும் குழப்பம் பண்ணியிருக்காங்களா அல்லது இயற்கையா நடந்துச்சான்னு ஒரு குழப்பம் உன் மனசுல இருக்கு. கால் வந்துட்டு வா.
நல்லா பண்ணுங்கண்ணே. அண்ணாச்சி பின்னாடி போங்க, அண்ணாச்சி பின்னாடி போங்க, பின்னாடி போங்க, பின்னாடி போங்க.
பக்தர்கள் கொஞ்சம் அமைதியா இருங்க.
கொஞ்சம் அமைதி.
சில இடங்கள்ல கேட்கும் பொழுது மாறுபாடு ஏதோ நடந்திருக்கு, உன் உடம்பு கோளாறா இருக்கு, இப்ப வீட்டுக்குள்ள பிரச்சனை இருக்கும்னு சொல்லியிருப்பாங்க. என்ன, அதனால அந்த கோளாறுலாம் இல்லை, இன்னும் இருந்து தீர்த்து தரேன், உன் கடனை நீக்குதேன். வேற என்ன வேணும்? நிறைய தொழில் கிடைக்கும் போ. கருப்பசாமிக்கு தருமபுரி, தருமபுரி புண்ணியமாருடா போடா.
தர்மபுரி பக்தர் வாங்க. தர்மபுரி.
தருமபுரி அவருக்கு தானே பார்க்கணும். யார் வச்சிருக்கா? ஆடு மாடு வச்சிருக்கியா? கால் வந்துட்டு வா, நீ வாப்பா. கால ஆண்டுகள் இருக்கிற பணங்கள் நஷ்டமும் கடனும் தீர்ந்துக்கிட்டு இருக்கணும். இவையெல்லாம் தீர்க்கணும். ஆடு மாடு செல்வத்தை பெருக்கணும். வேற என்ன வேணும்?
என் பிள்ளைங்க நல்லா
ஒரு பிள்ளை படிச்சு அரசாங்க உத்தியோகத்துக்கு போவோம், ஒரு பிள்ளை ஒன்ன மாதிரி பிசினஸ் தொழில் நடத்தும். போயிட்டு வா. கருப்பசாமி, என் உடம்புல இருக்கிற இந்த கோளாறு எதுவும் செய்வன கோளாறா அல்லது இயற்கையான பாதிப்பா? இது தீருமா தீராதான்னு கேட்டு வந்திருக்கான். கால் வந்துட்டு வரலாம். நீ கால் வந்துக்க அவரை உட்கார சொல்லு, நிக்க சொல்லு, உட்கார வேண்டாம். வாப்பா பக்கத்துல. இது வந்து பக்கவாதம் சம்பந்தமான கோளாறு. ஒரு ஆபரேஷன் பண்ண வேண்டிய நிலைமை இருக்கும். டாக்டர் சொன்னாங்களா? சொல்லல. ஆனா அறுவை சிகிச்சையால் இது குணமாகும். இதுக்கு மந்திரதந்திர ஏவல் ஒண்ணுமே நடக்கல. ஆனா ஒன்னே முக்கால் மாதத்துல இவர் தெளிவா நடந்துருவாரு, சரியாயிரும். இந்தா வெற்றியாக்கி தரேன். ஆ, எந்த குறையும் இல்லப்பா, சந்தோஷமா இருங்க, ஆபத்து வராது, தைரியமா இருக்கலாம். கருப்பசாமிக்கு தருமபுரி வண்டி வாகன சொந்தமா தொழில் யாரு? என்னடா வண்டி வச்சிருக்க? இன்னொரு தடவை கால் விட்டோம், உள்ள அலப்பா இது வரலாம். அப்படியா? கட்டுமனைக்கு போனேன். ஓராண்டு காலங்களாக இந்த தொழிலில் உனக்கு இஷ்டம் இல்லை, சரியா? ஏன்னு கேட்டேன். யாரும் பழைய மாதிரி நண்பர்கள் எந்த உதவிகளும் கிடையாது, எல்லாரும் ஒவ்வொருத்தருக்குரியவனா இருக்கான். இந்த வண்டியை ஓட்டுறதே கஷ்டம்தான். அதனால வேற பிழப்ப தேடணுங்கிற முடிவுக்கு நீ வந்திருக்க. அதுக்கு வழிவகுத்து தாரேன், செட் பண்ணி தாரேன். கால் வந்துட்டு வா.
வரலாம். இந்தாப்பா பக்கத்துல வாடா, பணம் கிடைக்கும், வெற்றியாகி வா. வீர கேரளம் புதூர்,
வீர கேரளம் புதூர்.
வீர கேரளம் புதூர், வீர கேரளம் புதூர்.
வீர கேரளம் புதூர்.
உன் மகன் எங்க
பெங்களூர்ல
கல்யாணம் முடிச்சுட்டானா? கால் வந்துட்டு வா. யாருமே? ஏய் பிள்ளைங்களா, யாரெல்லாம் நீங்களே நீங்களா யாரு? சேர்ந்தானா இங்கே வந்து சேர்ந்துக்கிட்டு வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது என் நாத்தனார் தான் அவங்க. அவங்களும் கேட்கத்தான் வந்தாங்க.
முறை பண்ண உன் மகன் விரும்பினானா?
ஒண்ணுது.
பிள்ளையும் விரும்பிச்சா? ஆனா அவங்க ஆத்தா மட்டும் கட்டி கொடுக்க மாட்டோம்னு சொல்லி பிரச்சனையை எழுதிட்டாளே, இழுத்தாளா? இப்ப அந்த பிள்ளை கல்யாணம் முடிச்சு போயிட்டாளா? உன் மகன் மனன் வந்து கல்யாணமே வேண்டாம் பானே, கால் வந்துட்டுவான். உலகத்துல அவ தான் பொண்ணா பிறந்திருக்கா, வேற எங்கேயும் பொண்ணே இல்லை, நான் என்ன செய்வேன்? நம்ம இப்போ உன் மகனை கல்யாணத்துக்கு விரும்ப வைக்கணும்,
ஆமா,
அவனை வீடு கொடுத்தனமா ஆக்கணும், அவன் வயிற்றுல பிறந்த பிள்ளையை எடுத்து நான் மண்ணில வச்சு கொஞ்சணும். கருப்பசாமி நீ நினைச்சாதான் நடக்கும், செஞ்சுத்தான்னு கேட்கிறேன். இந்தா தை மாதத்துக்கு பிறகு மனசு மாறுவான், கல்யாணத்தை முடிச்சு தாரேன்.
என் குலதெய்வம் என் குலதெய்வம் தெரியணும் எனக்கு.
சொல்ல மாட்டேன், வா போயிட்டான்.
சரி. ஆ பூசு பக்கத்துல சாமி.
பூசு இல்லைன்னா என்ன ஏசு.
சாமி எனக்கு நோயா இருக்கு சாமி.
இனிமேல் நோய் இல்லை, பேய் இல்லை. வீட்டுக்காரர் இருக்காரு, பத்திரத்தை என்ன செய்யணும்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கியே, அப்படிலாம் யோசிக்காத, நல்லா ஆயிடுவார்.
ஒரே
சரி, காப்பாத்தி தரேன். அடுத்த ட்ரிப்பில் அதை பேசுவோம்.
வாங்கிக்கோ சாமி. திருநாள் பூசிக்க.
நல்லா இருடா, ரைட் வா.
அவனுக்கு நோய்.
எந்த மினிஸ்டர்கிட்ட இருக்கிய?
சக்கரபாணி சார்.
இந்தாப்பா, நிலம் வாங்கக்கூடிய நிலைமை வருது, வாங்கிக்கா வா.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
ஒரு பையன் கலெக்டர் ஆகுவான், இந்த பிள்ளை வழக்கறிஞர் ஆகும், ஜெயிச்சுக்கா,
சரிங்க சாமி. சரிங்க சாமி. ஒரு ஒரு இடம் ஒன்று, பெரிய இடம் ஒன்று, ஒரு பெரிய பட்ஜெட்டில் ஒன்று விற்க முடியாமல் இருக்குங்க சாமி.
முடிச்சு தரேன்.
சரிங்க சாமி.
ஒன்றரை மாதம் டைம் இருக்குது.
சரிங்க சாமி.
ஏற்கனவே அட்வான்ஸ் போடுறதுக்கு வந்தவங்க திரும்பி போயிட்டாங்க.
சரிங்க சாமி.
இந்த அடுத்த அட்வான்ஸ் நான் தரேன். கோடி ரூபாய்க்கு முடிச்சுட்டு ஓடி வா, போயிட்டு வா.
சரி
கருப்பசாமிக்கு கிருஷ்ணகிரி, கிருஷ்ணகிரி மாவட்டம். ஓகேப்பா, சரி
சரிங்க சாமி. நான் அக்கா.
கிருஷ்ணகிரி.
சரிப்பா.
ஒருத்தர் வாங்க. கிருஷ்ணகிரி.
கிருஷ்ணகிரி
கிருஷ்ணகிரி.
மா மா ஐயா, கால் வலி மேல் வலி யாருக்குப்பா? வீட்டுல உடல்நிலை கால் வலி மேல் வலி யாருக்கு? யாருக்குடா? கால் வந்துட்டு வா. அம்மா பூமி ஓடியா, கையை கோரு, பக்கத்துல வா. ஒழுங்கா தூங்க மாட்டியே, தூக்கத்துல உன் பிளம்பெல்லாம் போய்கிட்டு இருக்குமே. என்னம்மா பிள்ளை என்ன செய்யுது?
பொண்ணு வேலைக்கு போகிறாங்க சாமி.
அப்படியா? அவளுக்கு என்ன செய்யணும்?
கல்யாணம்
அப்படியா? குழம்பிடுவீங்களா நீங்க? சரி கால் வந்துட்டு வாங்க. உன் பிள்ளை கல்யாணத்துக்கு சம்மதிக்கும்ங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை, உனக்கு இருக்கா?
இல்லை
அதனால அவன் மனசை பக்குவப்படுத்தி உங்க சொல்லுக்கு கட்டுப்பட்டு வாழ வச்சா போதும்ல. இந்தா காப்பாத்தி தரேன், கல்யாணத்தை முடிச்சு வைக்க.
சாமி. கல்யாணம் எப்போ செய்யணும்?
இந்த தை கழியட்டும், வைகாசிக்குள்ள முடிப்போம். ஓடிப்பான்.
என் பேச்சுக்கே கண்ட்ரோல் இல்லாத இருக்குது சார். என் பேச்சுக்கே கண்ட்ரோல் இல்லாத.
முதல்ல சொல்லி உனக்கு கட்டுப்படுவான்னு சொல்லிட்டேன், நல்லா இருப்பான்.
சரி, மருமக ஊர்.
அடுத்து அடுத்த பைசு சிவகாசி. சிவகாசி
சிவகாசி வாங்க, சிவகாசி.
சிவகாசி பக்தராக சிவகாசி.
காவலர்களை பாருங்க, முன்னாடி வராங்க பாருங்க. அம்மா இருங்க.
கருப்பசாமி, என் தம்பிக்கு கோடி ரூபா பணம் வரணும், அதுல என் கடன் தரணும்னு கேட்டு வந்தது யாரு? சிவகாசி. பாருங்களேன், என்னம்மா தலைய தலைய ஆட்டுத, பொறுமையா நில்லுமா தலை. நீ மட்டும்தான் வந்திருக்கியா? எத்தனை மக்கள் வந்திருக்காங்க? எப்பா தான் பார்க்கிற தொழில்ல மன வருத்தமும் கடனும் இருக்குன்னு கேட்டு வந்தது யாருப்பா? என்னையா தொழிலு? கால் வந்துட்டு வா. இன்னொரு தடவை கால் விடணும்.
வா, உன் வீட்டு எல்லைக்கு போன என் துர்காதேவி அம்மன் வாரா. சரியா? அவளுடைய அனுக்கிரகம் இருக்கு. ஆனால் உன்னுடைய தொழிலை போய் பார்த்தேன், ஆறு மாத காலங்களில் எதிர்பார்க்காத நஷ்டமும் மனவேதனையும் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அதனால வாகன சம்பந்தமான தொழில் நமக்கு சரி வருமா, இதுல எப்படி வின் பண்றதுன்னு தெரியலையேன்னு சொல்லி வேற தொழில் மேல ஒரு உள்ளத்துல ஒரு நாட்டம் ஏற்பட்டிருக்கு. அதுக்கு பணமும் வேணும், தக்க துணையோடு ஆரம்பிக்கணும். தா கருப்பசாமி சொன்னா செய்வோம், இல்லைன்னா வேண்டாம் அப்படின்னு ஒரு எண்ணம் உள்ளத்துல இருக்கு. காலில் வந்துட்டுவாங்க. செல்லை ஆஃப் பண்ணிடலன்னா நான் பிடிங்க ஆஃப் பண்ணிடுவேன், இல்லைன்னா நான் வச்சுக்கிட்டு தரமாட்டேன் உனக்கு. ம். வேற என்னப்பா வேணும்?
குழந்தைங்க படிப்பு.
குழந்தைங்க படிக்கிறது நல்லா படிக்கணும்.
என்ன படிக்கான்?
அவ பிளஸ் டூ படிக்கிறா.
அரசு உத்தியோகத்துக்கு போவான் ஒரு பிள்ளை. இந்தா நல்லா இருக்கும், புண்ணியமா இருடா, நல்லா இருக்கும், காசு பணம் தானே, கண்கலங்காம வாழ வைக்க நல்லா இருக்கும். சிவகாசி என் பொம்பளை பிள்ளை மரத்தை பக்குவப்படுத்தி கொடுக்கறது சாமி, உன்னால முடியும், உன்னால் முடியும் தம்பி தம்பி. கட்டி கொடுக்குற பிள்ளை சம்பந்தமா கேட்டு வந்தது யாரு? வா மக்களே, எங்கேயும் பேர் கூட நின்னுக்கா நின்னுக்கா பீராதமே நின்னுக்கா. யாரெல்லாம்டா வந்திய?
நான் வீட்டம்மா பிள்ளை.
கலங்காதே, என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, இந்த தலைவன் இருக்கிறான் மயங்காதே, இந்த தலைவன் இருக்கிறான் மயங்காதே. மூணு பேரும் ஒண்ணு போல கால் வந்துட்டுவாங்க. உலகத்தில் திருடர்கள் சரி பாதி, ஊமைகள் குருடர்கள் அதில் பாதி. எப்பா பேசி கெடுக்கிற பிள்ளையும் இருக்கு உலகத்துல, பேசாம கெடுக்கிற பிள்ளையும் இருக்கு. உன் பிள்ளையுடைய எதிர்காலத்தை பத்தி உனக்கு குழப்பம், திருமண வாழ்க்கைக்கு மனம் பிரச்சனை பண்ணுமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கா? அந்த மனநிலைகள்ல இருக்கக்கூடிய விஷத்தை வெளியே எடுத்து உனக்கு கட்டுப்பட வச்சு நேர்மையான வாழ்க்கையை நடத்திருந்தா போதுங்களா? கால் வந்துட்டுவாங்க. இவங்க இந்த சாமியார் சொன்னா நம்ம கேட்ட போறோமா, இவர் என்ன கடவுளா அப்படின்னு அந்த பிள்ளை நினைக்கி. வா ஊடால வா. இந்த பிள்ளை பேர் என்ன பேரு?
கண்மணி.
என் கண்மணியே.
வைத்து வந்தவர்கள் வாங்க. புத்தி சிகாமணி பெத்த பிள்ளை. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாங்க. என்ன செய்யுது இந்த பிள்ளைக்கு?
பேசல, இன்னும் நடக்கல.
எந்திரிச்சு நிப்பாட்டு. என்னம்மா வயசு எத்தனை?
நாலு வயசு.
ஹியூமானிட்டி பவர் குறைஞ்சிருக்கு. மனித இயல் தன்மை புரியுதா? வயிற்றுல இருக்கும் பொழுதே ஹார்மோன்கள் வந்து மைனஸாக இருந்திருக்கு. அதான் அந்த பிள்ளைக்கு காரணம். என்ன சரியாக்குவோம் நம்ம.
கொஞ்சம் சரியாக
மூணு மாதங்கள் தொடர்ந்து வாங்க, பார்த்தார். என்ன நல்லா. கருப்பசாமிக்கு போயிட்டாங்கப்பா. ஆமா, சென்னை மாநகர்.
சென்னை மாநகர்.
அமைதியாரு, பேசாத ரொம்ப முதல்ல. கருப்பசாமிக்கு இவன் மனநிலை சரியில்லாம இருக்கானே, இவனுக்கு எப்படி கல்யாணம் நடக்கும்?
அரோகரா.
மனநிலை சரியில்லாம போனதுக்கு காரணம் மாந்திரிகம் இல்லை, இது கிரகத்தினுடைய குறை. இதை சரியாக்கி ஜெயிச்சு தந்தா போதுங்களா? ஆறு முறை என்னைய பார்க்க வரணும், சரியாயிருவான். கால் வந்துட்டு வா.
வேலையும் இல்லையே சாமி.
யார் வேலை பைத்தியார பேலா கவன் கம்பெனி வச்சிருக்கான், இவனை வேலைக்கு செய்யறதுக்கு?
முதல்ல பையனை சரி பண்ணணுமா, அது பிறகு வேலைக்கு போகணும்.
அடுத்த வார்த்தை அப்புறம் கேளு. இந்தா இந்த கனியை வீட்டில் போய் சாப்பிட சொல்லு, சரியாயிருவான்.
முதல்ல சரி பண்ணிட்டு அது பிறகு வேலை
வா பக்கத்துல.
ம- மகளுக்கும் வச்சிருக்கேன். மகளுக்கு மகளுக்கு.
திருநாள் வாங்குமா?
இன்னைக்கு ஒரு உத்தரவு தான், போயிட்டு வா.
சரி சரி,
கருப்பசாமிக்கு பொம்பளை பிள்ளை விஷயமா கேட்டு வந்தது யாரு?
அரோகரா.
வா, வழி விடுறா.
போட்டுமா, அப்படியே வெளியே வருங்க.
கால் வந்துட்டு வா.
முன்னாடி இருங்க.
உனக்கு என்னம்மா?
ஒரே குடும்பம் தான்.
உன் பிள்ளை எங்க? நல்ல காலில் விடலையே.
அப்படியே வெளியில வெளியே வந்தாங்க.
உட்காரலாம். தாத்தா உனக்கு என்ன செஞ்சு தரணும்? சத்தமா பேசு. நல்ல இப்போ எத்தனை படிக்க? டுவெல்த்து படிக்கியா? என்ன சப்ஜெக்ட்? ஆ, கண்ணமுடு. ஆ, கால் வந்துட்டு வா. நீ உட்காருமா.
நீ வருமா?
கல்யாணம் முடிக்க போறியா, படிக்க வைக்க போறியா?
வயசு வரல, நான் வயசு தான்.
அதாம்மா கல்யாணம் முடிக்கணும்ல. கண்ணை மூடு. இந்த காலை பிடி, கண்ணை மூடு. நீ வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு மலராத மல்லிகைப்பூ வாங்கிட்டு வா. இவ்வளவு பெரிய மனுஷியாக்கி ஊர்மைக்க வாழ வச்சிருந்தேன். என்ன போயிட்டு வா,
அரோகரா
கவலைப்படாத, தைரியமா இரு.
அரோகரா. கேட்க பார்க்குமா?
கருப்பசாமிக்கு என் பிள்ளை, நான் பெத்த பொம்பளை பிள்ளைய
அப்படி அப்படி வழி விடுப்பா
வழி விடுங்க, அவங்களுக்கு வழி விடுங்க.
பத்தி எனக்கு மனசுக்குள்ள வருத்தமா இருக்குன்னு சொல்லி கால் வந்துட்டு வா.
போறவங்க வழி விடுங்க.
நல்லாங்க எல்லாரும் என்னன்னு கேட்டுட்டு உள்ளாங்க, சும்மா
என்னடா வருத்தம்?
சாமி எனக்கு கட்டி இருக்கு சாமி.
தள்ளக்கூடாதுங்க.
பேச போடல.
நீங்க என்ன ஒரு குரூப் விழுந்துட்டாங்கல்ல, வந்துட்டாங்கல்ல ஒரு குரூப் பேரு.
இங்க வாங்க. பௌர்ணமி இந்தாங்க. எப்படி போங்க?
பௌர்ணமிக்கு வாமா.
அடுத்து அடுத்த ட்ரிப் கூப்பிட நீங்க போங்க.
பௌர்ணமிக்கு வாங்க. என்னங்க பார்த்து பார்த்துக்கா. இப்படி போட்டு
இப்படியெல்லாம் நின்னா எப்படிங்க முடியும்?
ஆ
கொஞ்சம் பின்னால தள்ளி நில்லுங்க.
சிந்திக்கவே மாட்டேங்க. என்னைய பிடிச்சி சித்திரவதைப்படுத்துறீங்களே. உன் பிள்ளை எங்கப்பா இருக்கா?
சென்னையில்
என்ன செய்தா? பக்கத்துல வாங்க. என்ன படிக்கிறா?
காலேஜ் படிக்கிறாங்க.
இப்ப அவளுக்கு என்ன செய்யணும்?
வேலை வேலை
கவர்மெண்ட்லயா வேணும்? கண்ண மூடு. ரெண்டு வேக்கன்சி இருக்கு அவ படிப்புக்கு. என்ன இந்த வருஷம் வேலை விஷயத்தை உனக்கு முடிச்சு தரேன். அவளுடைய மனசுக்குள்ள கொஞ்சம் குழப்பம் இருக்கு, அதையும் தீர்த்து உங்களுக்கு கட்டுப்பட வைக்க.
மகனுக்கு வேலை கிடைக்கும். மகனும் மகனும் முடியும் கேட்குறேன்.
பொண்ணுக்கு தான் வேலை கிடைக்கும். அடுத்து வரும்போது மகனை பற்றி நான் பேசுறேன். போயிட்டு வா.
அப்படி அப்படி அனுப்பிடுங்க.
ஒரு குழந்தை வாய் பேச மாட்டுக்கு சென்னையில.
இப்படியே வாங்க.
யாருப்பா பாப்பாங்க? கால் வந்துட்டு வரலாம்.
அவரு போதும் போதும்.
இப்படியே அடிப்பாங்க. இந்தாங்க.
அப்படி அனுப்பி வழி விடுங்க. அந்த சைடுக்கு வழி விடுங்க. அவர் போட்டாரு.
ஒன்று ரெண்டு.
பொண்ணு முன்னாடி சாமி கிட்ட வந்து நீங்க தள்ளி தொடாம இருங்க.
நெல். உன் பேர் என்ன?
நீங்க எல்லாம் தொடாம இருங்க.
நிதர்சன்.
தொடாம
என்ன படிக்கிற? படிக்கிறியா? எவ்வளோ நாளாக பேசலப்பா?
பிறந்ததுலேருந்தே பேசல சார்.
அப்படியா? ஏ டாக்
ஒம்பது மாதம் வரைக்கும் நல்லா தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரியல.
அப்படியா? நேரம் நில்லு, நேரம் நில்லு,
ஸ்பீச் தெரப்பி தான் போகிறாங்க.
பேசிடுவாடா. முப்பது நாளில் வார்த்தைகள் பிறக்கும். இந்தா
வழிபாட்டு மாலையப்பாய கருப்பசாமிக்கு.
இந்தா சக்தி பிறக்குண்டா.
சரிங்க சார்.
காது பக்கத்தில் ஒரு நரம்பு சரியில்லைன்னு சொன்னாங்களா?
சரிங்க. அது அஹ், நரம்பியல் சம்மந்தமான பிரச்சனை இருக்குன்னு சொன்னாங்க.
ஆமாம், மாற்றி விட்டுடலாம்.
வீடு கட்டுறதுக்கு பார்த்துட்டு இருக்கேன் சாமி, அங்கே சென்னையில் அது தட்டி தட்டி போயிட்டு இருக்கு.
இந்தா வைகாசியில் தொடங்கும், போயிட்டு வா, நல்லா இருக்கும்.
இப்படி வந்துருங்க.
வழக்கு யாருக்கு? வாயா, கால் வந்துட்டு வா.
கொஞ்சம் வழி விடுங்க, அவங்களுக்கு வழி விடுங்க.
என்னப்பா வழக்கு?
சொத்து அப்பா ரெண்டாயிரத்தி மூணில் இறந்துட்டாரு. அந்த சொத்து வந்து எங்கள் சித்தப்பாவெல்லாம் விற்றுட்டாங்க. ரெண்டாயிரத்தி எட்டில் கேஸ் போட்டேன். இது வரைக்கும் அது ஒழுங்காக நடக்கலை.
அந்த வழக்கை உனக்கு சரியாகவே விசாரிக்கலையே முதல்ல.
விசாரிக்கலை, சரியாக விசாரிக்கல.
அதை விசாரிக்க வைக்கிறேன், வெற்றியாக்கி தரேன். இவன் உடல்நிலை அடிக்கடி தளர்ந்துக்கிட்டே இருக்கு.
கொஞ்சம் மோசமாக இருக்குது.
ஏதோ மனநிலைகளா உடல்நிலையாங்கிறத தீர்மானிக்க முடியாமல் இருக்கிய, சரியாக்கி தரேன். கால் வந்துட்டு வா. இந்தா
புதுசாக ஒரு வக்கீல் பார்த்துருக்கோம், அது ஃபார்வர்ட் பண்ணலாமா?
ஃபார்வேர்டு பண்ணலாம், ஜெயிக்கிறேன். போயிட்டாங்க. கருப்பசாமி என் சொத்தை இன்னொருத்த மடக்கி வச்சுக்கிட்டான், அதை மீட்டி தரணும்னு கேட்டு வந்தது யாரு? யாருமா மீட்டி வச்சிருக்கான்? புரியாம வந்து உட்காந்துடக்கூடாது, எப்படி உடனே எதுக்கி வச்சிருவேன். உன் சொத்தை யார் மடக்கி வச்சிருக்கா?
ஒருத்தருக்கு அடமானம் மாதிரி போட்டான்.
ஆ,
அவன் அது இங்கிலீஷ்ல எழுதிட்டு வித்துட்டான். பத்து பத்து பாஞ்சு பத்து பாஞ்சு வருஷமா தேடுறான் சார்.
கால் வந்துட்டு வா. ரொம்ப கரெக்ட், கரெக்ட். என்னடா வா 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 வா.
வா.
ஆ, இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. எப்பா ஆந்திரா பக்கம் எதுக்கும் போனீங்களா?
ஆ போனோம் போனோம்.
ஆந்திரா பக்கம் எதுக்கு போனீங்க?
அது ஒரு பிரச்சனை, பசங்களை தப்பு பண்ணிட்டாங்க.
ஆ,
அதனால மனசு சரியில்லை, கீழ்ப்பாக்கத்துல சேர்த்தாங்க.
மறக்கிறதுக்கோசம் இட்டுன்னு போய் விட்டாங்க. மூணு வருஷம் இருந்தேன்.
அங்க போய் இருந்தீங்க. ஒரு தடவை கால் வந்துட்டாங்க. உங்க சொத்தை மீட்ட முடியுமான்னு பார்த்தேன். அவன்